சுவாமி தேசிகன் இந்த பரமாத்ம, அதாவது பரமாத்ம ஸ்வரூபம் எப்படிப்பட்டது, பரமாத்மா திவ்யமங்கலம் எப்படிப்பட்டது என்று சாமியார். அந்த பரமாத்மா ஸ்வரூபமானது மற்ற எல்லா எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தது. அது உபாதேய தமம். உபாதேய தமம்னா நாம கை கொள்ள வேண்டியதுன்னு அர்த்தம். அவனுடைய திவ்யம் அது ஸ்வரூபம் வேற, என்ன திவ்ய மங்கள விக்கிரம் வேற. ஸ்வரூபம்ன்றது சத்திய ஞானம் அனந்தம் பிரம்மான்ற குணங்களோட கூடியதான அஞ்சு ஆத்மாவுக்கு சொல்றது. ஆனா ஆத்மாவை காட்டிலும் வேறானதான விக்கிரகம் இருக்கே, ரூபம் இருக்கே, அது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா அது சுபமாயும் ஆசிரமாயும் இருக்குன்னு சொல்றது. இது அவனுடைய திவ்யமேனி திருமேனியை நாம் அவசியம் கை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பிரமாண ஸ்லோகம் சாய்க்கிறார். இது ரகசியத்திலிருந்து சாய்க்கிறார். பராவர சுககிராக்கியம் பிரேமபோத பிரசாவகம் சுரூபாத் சுவாமினோ ரூபம் உபாதேயதமம் விதுஹு. இப்போ எம்பெருமானுடைய திவ்ய ஆத்ம திவ்ய ஆத்மஸ்வரூபம் அத நம்மளால அறிய முடியாது, மகான்களாலே அறிய முடியாது. என்ன ரொம்ப ஞானம் உள்ளவா அவளை போல இருக்கிறவாள் தான் முடியும், அதுவே கஷ்டம். ஆனா அறிவில்லாத நம்ம போல சம்சாரம் இருக்காளே அவளாலையும் மகா பண்டிதர்கள் அவர்களாலையும் ரொம்ப சுலபமாக பற்றக்கூடியதுன்னா எம்பெருமானுடைய திருமேனி. அது என்ன பண்ணும் அப்படின்னா ஞான பக்தியை உண்டாக்கும். என்ன இது எம்பெருமானுடைய திருமேனி. இது பரமாத்ம சுரூபத்தை விட சிறந்தது. அதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் சாய்க்கிறார். இது ரொம்ப கடினமா, அதாவது அர்ச்சாவதார திருமேனியை நாம நல்லா புரிஞ்சுட்டோதான் பெருமாளை சேவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். அதுக்காக தான் இதை எடுத்துட்டது. இந்த அப்படிப்பட்ட இப்போ பெருமாள் அந்த பெருமாளுடைய அழகை ஐஷிங்கர் மாலை சாத்து போது சாத்து சாத்தும் போதும் சரி, பல திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் பண்ணும் போதும் சரி, ஐஷிங்கர் சஞ்சாரத்துல எழும்போது தன் பக்கத்துல அருளிச்செயல் பாசனம் தெரிஞ்சவாள் அரு ஐஷிங்கருக்கே தெரியும், இருந்தாலும் டக்குன்னு ஞாபகம் வராது. ஆனால் அந்தந்த திவ்ய தேசத்துல வரும்போது கூட, அதாவது விஜயராகவாச்சார்னு அத்தியாபகம் அவர், அவர் கூட வந்தாகணும். கூட வந்தானாக்கா அவர் கையில பேப்பர் எடுத்துட்டு அந்த கஷேத்திரத்துடைய விமானம் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு ஒரு பாசுரத்தை சொன்னா அந்த பாசுரத்தை கொண்டு சேவிக்கணும்.
சொல்லக்கூடாத இடத்துல அதுக்கப்புறம் வெளியில வந்து அந்த பாசுரத்தை கேட்டு அந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தை எல்லார்ட்டையும் சொல்லி ஐஷிங்க. இப்படிப்பட்ட பெருமாளை சேவிச்சுட்டு மங்களாசாசனம் பண்ணிட்டு வரோம். அந்த பெருமாளை சேவிச்சுட்டு மங்களாசாசனம் பண்ணிட்டு ஏழ்ற ஒரு அழகு இருக்க, அந்த குதூகலத்தோட பிரம்மானுபூத குதூகலி ஆழ்வார் உம் ஆதிவ சொல்ற மாதிரி தேசியம் சொல்ற மாதிரி அந்த மங்களாசாசனம் பண்ண ஒரு குதூகலத்தோட ஏழியாகும். அப்படியெல்லாம் அர்ச்சானுபவத்துல ஈடுபாடு. அந்த அர்ச்சானுபவத்துல ஈடுபாடு இருக்க தொட்டு தான் நாமெல்லாம் இந்த எம்பெருமானுடைய திருமேனியில ஈடுபடணும்ன்றது தான் வியாச மூலியமா தெரியப்படுத்துறார்.